ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் என் நெஞ்சம் நெருப்பாக நாவல் பகுதி 1. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். இளங்கோ வேக வேகமாக தயாராகி மாடி இறங்கி வந்தான். இன்று அவனுக்கு பெண் பார்க்க செல்கிறார்கள். பெண் வீட்டாரை பற்றி அவனது மாமா மிகவும் பெருமையாக நேற்று முழுவதும் பேசிவிட்டுதான் சென்றாராம். மாமாவின் உறவினர்கள் அல்லவா, அத்தையின் அக்கா மகளை தான் பெண் பார்க்க செல்கிறார்கள். டெல்லியிலேயே பிறந்து வளர்ந்த பெண். அத்தையின் அக்கா என்றால் அத்தையின் பெரியப்பா மகள். இரவு 7 மணிக்கு வீட்டை அடைந்த இளங்கோவை ஹாலிலேயே அமர்த்தி முதலில் பெண்ணின் புகைப்படத்தை காண்பித்த அம்மா, பொண்ணை பிடிச்சிருக்கா என்று கேட்டுதான் பேச்சை துவங்கினார். அத்தையோட அக்கா பொண்ணா, அதாவது அத்தையோட பெரியப்பா பொண்ணோட பொண்ணு. நம்மள மாதிரியே ரொம்ப வசதியானவங்களாம். எக்கச்சக்கமா காசு பணம் இடம் எல்லாம் சேர்த்து வச்சிருக்காங்களாம். இனி ஓய்வு தான் முக்கியம்னு சொந்த ஊரான பொள்ளாச்சிக்கே வந்துட்டாங்களாம். இங்க வந்து ஒரு வருஷம்தான் ஆகுதாம். சும்மா இருக்க பிடிக்காம இங்கேயும் ஒரு சின்ன தேயிலை தோட்டத்தை வாங்கி போட்டுட்டு அதை பாத்துட்டு இருக்காராம் பொண்ணோட அப்பா. பொண்ணு பேரு மேனகா. பொண்ணுக்கு ஒரு அக்கா மட்டும்தான். ஏன்னு தெரியல, ஒரு ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறமா ஆன்மீகத்துல நாட்டம் வந்துடுச்சாம் அந்த பொண்ணுக்கு. துறவி ஆக போறாளாம். இமயமலை அடிவாரத்துல பெண் துறவிகளுடைய ஒரு ஆசிரமம் இருக்காம். அங்க போய் சேர்ந்துட போறாளாம். அந்த ஆசிரமத்துக்கு போயிட்டா அப்புறம் வீட்டு விசேஷங்க எதுலயும் கலந்துக்க முடியாதாம். அதனாலேயே தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சிட்டு நீ ஆசிரமத்துக்கு போனா போதும்னு சொல்லி அவசர அவசரமா ரெண்டாவது பொண்ணுக்கு கல்யாணத்தை நடத்த முடிவு பண்ணி வரன் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்களாம். மாமா கிட்டையும் நல்ல வரன் இருந்தா சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க. மாமாவுக்கு உடனே உன்னுடைய நினைவு தான் வந்துச்சாம். நம்ம கிட்ட பேசிட்டு நாம சரின்னு சொன்னா பொண்ணு வீட்லயும் பேசுறாராம். அக்காங்களுக்கெல்லாம் போட்டோவை அனுப்பி வச்சுட்டேன். அவங்களுக்கும் அத்தானுங்களுக்கும் டபுள் ஓகே. எனக்கும் அப்பாவுக்கும் கூட பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப லட்சணமா இருக்கா. நீ சரின்னு சொன்னா மாமாவை கூப்பிட்டு பேசலாம், என்ன சொல்ற? ஒரே மூச்சாக அம்மா கூற, அம்மா உங்க எல்லாருக்கும் பிடிக்கும் போது எனக்கு மட்டும் பிடிக்காமலா போகும்? உங்களுக்கு ஓகேனா எனக்கும் ஓகே தான் என்றதும் அம்மா மாமாவை அழைத்து கூறுமாறு அப்பாவிடம் சொல்ல அப்பாவும் மாமாவை அழைக்க சிறிது நேரம் மாமாவோடு பேசிய அப்பா, மாமா உங்ககிட்ட ஏதோ பேசணுமா என்று கூறி செல்போனை இளங்கோவிடம் கொடுத்தார். செல்போனை வாங்கி செவியில் வைத்தவன், சொல்லுங்க மாமா என்றான். நல்ல இடம்பா, இருக்கிற சொத்தெல்லாம் ரெண்டாவது பொண்ணுக்கு மட்டும்தான். அம்மா விஷயத்த சொல்லி இருப்பாங்கல்ல, பெரிய பொண்ணு துறவியாக போறாளாம். பொண்ணு கூட பார்க்க ரொம்ப லட்சணமா இருக்கா. நீ போட்டோ பாத்திருப்பல்ல? பார்த்தேன் மாமா. காசு பணம் இல்ல மாமா, அது நம்ம கிட்டயும் எக்கச்சக்கமா இருக்கு. வர்ற பொண்ணு நம்ம குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணா இருக்கணும், அவ்வளவுதான். நீ முதல்ல பொண்ணை வந்து நேர்ல பாரு, பார்த்ததும் உனக்கு பிடிச்சு போகும். நான் பொண்ணு வீட்டுல பேசவா?
ஆ, பேசுங்க மாமா. அழைப்பை துண்டித்த மாமா அரை மணி நேரத்திலேயே மீண்டும் அழைத்தார். பொண்ணு வீட்டுல நம்ம இளங்கோ போட்டோவை காட்டினேன். பார்த்ததும் அவங்க எல்லாருக்குமே இளங்கோவை ரொம்ப பிடிச்சு போச்சு. நாளைக்கே பொண்ணு பார்க்க வர சொல்றாங்க. சாயந்தரம் ஒரு 5, 5:30, 6 மணிக்குள்ள வந்து பொண்ணை பார்த்துட்டு போங்க. அப்படி கூறிதான் மாமா அழைப்பை துண்டித்தார். மாலை 4 மணிக்கு பெண் பார்ப்பதற்காக வீட்டிலிருந்து புறப்படலாம் என்று முடிவு செய்தாலும் அம்மாதான் பெண்ணுக்கு இது அது என்று ஏதேதோ எடுத்து எடுத்து வைத்து ஒரு பெரிய பெட்டி நிறைய எடுத்து வைத்து விட்டார். இன்னும் எடுத்து வைத்துக் கொண்டே இருக்கிறார். இப்போதே 4:30 ஆகிவிட்டது. பெண் பார்க்க செல்லும் வழியில் அக்காக்கள் இருவரும் தங்களோடு சேர்ந்து கொள்வதாக கூறியதால் 4 மணியிலிருந்தே அவர்கள் அழைத்து இறங்கிட்டீங்களா என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். இப்போதும் அம்மா ஏதேதோ எடுத்து வைத்துக் கொண்டே இருக்க, பார்வதி போதும் போதும், கல்யாணம் முடிஞ்சு உன்னுடைய மருமக இங்கதான் வருவா, அப்போ மிச்ச மீதி இருக்கிறதை எடுத்து கொடு, இப்ப வா என்று கூறி அம்மாவை இழுத்து வந்து காரில் ஏற்றினார் அப்பா. பெண் வீட்டை அடையும் போது 6 மணி ஆகிவிட்டது. இளங்கோவின் வீட்டை போன்றே பெரிய பிரம்மாண்டமான வீடு. வீட்டை சுற்றி பூச்செடிகள், மா, கொய்யா, வாழை, சப்போட்டா என்று விதவிதமான மரங்கள். அதையும் தாண்டி திராட்சை தோட்டம். அதில் காய்த்து தொங்கும் திராட்சைகள் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. கார் வாசலில் வந்து நின்றதும் மாமாதான் முதலில் ஓடி வந்தார். பின்னாலேயே பெண்ணின் அப்பா, அம்மா மற்றும் நெருங்கிய உறவினர்கள் வந்து அனைவரையும் வரவேற்று உள்ளே அழைத்து சென்றனர். சிறிது நேரம் அறிமுகப்படுத்தல்களில் செலவாகிவிட, எங்க தம்பி வீட்டு ஃபங்க்ஷன்ல கூட உங்களை பார்த்த நினைவில்ல அம்மா கூற, வந்திருக்கோம், ஆனா பிள்ளைங்க வந்ததில்ல. உங்க தம்பி ஃபேமிலின்னு சொல்லும் போது என் மனைவியோடைய சித்தப்பா ஃபேமிலி, அந்த மாதிரி உறவுக்காரங்களுடைய ஃபங்க்ஷனுக்கு எங்க பிள்ளைங்க வந்ததில்ல. அது மட்டும் இல்ல, நமக்குள்ள முன்ன பின்ன பழக்கம் இல்லாததால ஒருத்தர் ஒருத்தர் நாம கவனிச்சுக்கலன்னு நினைக்கிறேன் மேனகா அப்பா கூற, அதுவும் சரிதான், அறிமுகமாயிட்டா அவங்க அங்க இங்க போனா கூட சும்மா கண்ணுல பட்டுட்டே இருப்பாங்க என்ற அப்பா மாமாவை பார்த்தார். அப்போ மேனகாவை கூப்பிடலாமே மாமா கூற, அந்த அரைக்கதவை திறந்து கொண்டு வெளியே வந்த மேனகா ஒரு அழகு தேராக அனைவர் முன்னும் வந்து நிற்க அனைவருக்கும் அவளை இன்னும் அதிகமாகவே பிடித்து போனது. புகைப்படத்தில் இருப்பதை விட அழகு. அனைவருக்கும் டீ கொடுத்த பிறகு அம்மா அருகில் சென்று அமர்ந்து கொண்டாள். உங்க பெரிய பொண்ணு அம்மா இழுக்க சட்டென்று முகம் வாடிய மேனகா அப்பா அதே வேகத்தில் அதை மறைத்துவிட்டு, அவளை பத்தி பூவரசன் சகல சொல்லி இருப்பாரே. ஆமா, தம்பி சொன்னான், அதனாலதான் பார்க்க ஒரு ஆசை. இந்த சின்ன வயசுல துறவி ஆகணும்னு நினைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். வசதி வாய்ப்புல வாழ்ந்துட்டு சட்டுன்னு துறவி ஆகுறது ரொம்ப கஷ்டம். ஆன்மீகத்தை மனம் நாடணும்னா 50 வயசாவது ஆகணும். இந்த சின்ன வயசுல ஆன்மீகத்தை தேடி போற அந்த பொண்ணை பார்க்க மனசுக்குள்ள ஒரு சின்ன ஆசை, அதுதான் கேட்டேன். எல்லாரையும் அறிமுகப்படுத்தினீங்க, உங்க பொண்ணை அறிமுகப்படுத்தல.
அப்பா அம்மாவை பார்க்க அம்மா மாடி ஏறி சென்றார். சிறிது நேரத்தில் கீழே வந்தவர், சாரிங்க, அவ பூஜை அறையில இருக்கா, கூப்பிட்டாலும் வரமாட்டா, நைட்டு 10 மணிக்கு தான் வெளியே வருவா. சிறிது தயக்கத்தோடு அவர் கூற ஏமாற்றத்தோடு அம்மா அப்பாவை பார்த்தார். அந்த பொண்ணு துறவியாக ஆசைப்படும் போது இந்த மாதிரி இடங்களுக்கு வர தயங்குவாம்மா. புரியுதுங்க, ஆனாலும் அந்த பொண்ணை பார்க்க ஒரு ஆசை. சரி விடு, என்னைக்காவது பாத்துக்கலாம் என்று கூறிவிட்டு அப்பா மேனகா அப்பாவை பார்த்தார். பையனுக்கும் பொண்ணுக்கும் ஏதாவது பேச இருக்கலாம், அவங்க வேணும்னா கொஞ்சம் தனியா பேசிக்கட்டுமே. மேனகாவின் அப்பா மேனகாவை பார்த்தார். என்னம்மா, ஏதாவது பேசணுமா? ஆமாப்பா, பேசணும். சரிம்மா, ரூமுக்கு கூட்டிட்டு போ. அவள் எழுந்து கொள்ள இளங்கோவும் எழுந்து கொண்டான். அந்த அறைக்குள் அடியெடுத்து வைத்தவனுக்கு அதிர்ச்சி. அந்த அறை முழுவதும் மேனகாவின் புகைப்படங்கள் மாட்டப்பட்டிருக்கிறது. மேனகாவோடு இணைந்து நின்று புன்னகைக்கும் அந்த பெண், அது மணிமேகலை. அவன் அதிர்ச்சியில் உறைந்து நிற்க, என்னுடைய அக்காவை உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டாள். தெரியும். உங்க போட்டோவை பார்த்ததும் அக்கா முகம் கூட இதே மாதிரி மாறி போச்சு. அப்பவே உங்களுக்குள்ள ஏதோ இருக்குன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. ஆனாலும் எப்படி எனக்கு அது புரியல. நீங்க பொள்ளாச்சியில இருக்கீங்க, நாங்க டெல்லியிலேயே இருந்தோம். அக்கா முகம் மாறினதும் ஏங்கா இவரை உனக்கு பிடிக்கலையான்னு சொல்லி கேட்டேன். இவரை யாருக்கு பிடிக்காது, you are lucky அப்படின்னு சொல்லி சொன்னா. அவளுடைய துறவரத்துக்கும் உங்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? தெரியல. உங்களுக்கும் அக்காவுக்கும் என்ன சம்பந்தம்? என்ன காதலிச்ச ஒரு பொண்ணு. ஆனா நான் காதலிக்கல, பின்னாடியே அலைஞ்சா, நான் கண்டுக்கவே இல்லை. அவ வேற காலேஜ், நான் வேற காலேஜ்ல தான் படிச்சேன். அப்படி இருந்தும் என்னை விடாம சுத்திட்டே இருந்தா. கடைசியில ஒரு நாள் எங்க காலேஜுக்கே வந்து எங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் முன்னாடியும் என்னை கட்டி பிடிச்சு I love யூன்னு சொன்னா. கோபத்துல என்ன மறந்தனா ஓங்கி ஒரு அற விட்டது மட்டும் இல்ல, ஆம்பளை சுகத்துக்கு அலைறனா அதுக்கு 1000 பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட போன்னு சொன்னேன். அதுக்கப்புறமா நான் அவளை பார்த்ததே இல்ல. தொல்லை ஒழிஞ்சதுன்னு நானும் நிம்மதியா படிப்பை முடிச்சுட்டு வந்துட்டேன். நான் டெல்லியில தான் படிச்சேன். ஏன் அப்படி ஒரு வார்த்தையை விட்டீங்க? ஒரு ஆண் தான் பொண்ணை துரத்தி துரத்தி காதலிக்கணுமா, சுத்தி சுத்தி வரணுமா? ஒரு பொண்ணு அப்படி செஞ்சா அவ தப்பானவளா? இல்ல, நான் ஒரு நாளும் அப்படி நினைச்சதில்ல. ஆனா மணிமேகலைய பத்தி எங்க காலேஜ்ல எல்லாருமே தப்பா பேசினாங்க. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பசங்களோட ஊர் சுத்துறத பார்த்திருக்கோன்னு நிறைய பேர் சொன்னாங்க. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட சொன்னாங்க. ஏன் நான் கூட பல தடவை பார்த்திருக்கேன். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பையனோட பைக்ல போயிட்டு இருப்பா. முதல்ல நானும் அவளுடைய அண்ணன் தம்பி யாராவதா இருப்பாங்க அப்படின்னு தான் நினைச்சேன். ஆனா மணிமேகலைக்கு அண்ணன் தம்பி யாரும் இல்ல, ஒரு தங்கச்சி மட்டும்தான்னு காலேஜ்ல பேசிக்கிட்டாங்க. ஒரு நாள் ஒரு ஹோட்டல்ல ரொம்ப நெருக்கமா ஒரு பையனோட உட்கார்ந்திருந்ததையும் பார்த்தேன். அதனாலதான் நான் அப்படி ஒரு வார்த்தையை சொல்ல வேண்டியதா இருந்தது. அப்படின்னா நீங்க எல்லாரும் பார்த்தது மணிமேகலையே இல்ல, மாணிக்காவ. மாணிக்காவா? ஆமா, மணிமேகலை கூட பிறந்த அவளுடைய இரட்ட சகோதரி. என்ன சொல்ற?
மாணிக்கா என்னுடைய அக்கா தான். ஆனா பெரியப்பா பொண்ணாதான் வளர்ந்தா. பெரியப்பாவுக்கு அப்பா தத்து கொடுத்துட்டாரு. பெரியப்பாவுக்கு 5 ஆம்பளை பசங்க. ஒரு பெண் குழந்தை வேணும்னு அவருக்கு ரொம்ப ஆசை. ஆனா கடைசி வரைக்கும் பெண் குழந்தை கிடைக்கவே இல்லை. பெரியம்மா கர்ப்ப பையையும் எடுத்துட்டாங்க. ஒரு நாள் ஏக்கத்தோட வீட்டுல வந்து உட்கார்ந்து இருந்தவரு, உன்னுடைய 3 பொண்ணுங்கள்ல ஒரு பொண்ணை எனக்கு தத்து கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி அப்பா கிட்ட கேட்க, அப்பா அம்மா கிட்ட கூட பெர்மிஷன் வாங்காம சரி நான் கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேற வழி இல்லாம அம்மாவும் ஒத்துக்க வேண்டியதா போச்சு. தத்து கொடுத்துட்டாங்க. பெரியப்பா பொண்ணாதான் வளர்ந்தா. அவளுடைய 5 அண்ணனுங்க கூட அவ போய் வர்றதான் எல்லாரும் பார்த்திருப்பாங்க, தப்பாவும் நினைச்சிருப்பாங்க. அப்புறம் நீங்க ஹோட்டல்ல ரொம்ப நெருக்கமா மணிமேகலைய பார்த்ததா சொன்னீங்களே, அது கூட மணிமேகலை இல்ல, மாணிக்காவை தான். மாணிக்கா காதலிச்சுதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அவ இப்ப ஜெர்மனில இருக்கா. ஓ அப்படியா? நான் மணிமேகலைய பார்க்கலாமா? அவ ஒத்துப்பாளான்னு தெரியல, பூஜை அறையில இருக்கான்னு அம்மா சொன்னாங்கல்ல. அம்மா சொன்ன மாதிரி நைட்டு 10 மணிக்கு தான் வெளியே வருவா. அப்படி இல்ல மேனகா, அவளுடைய துறவரத்துக்கு நான் தான் காரணம்னா நான் பேசுறேன், அவளுடைய முடிவை நான் மாத்துறேன். சிரித்தவள் துறவி ஆக போறதா சொல்றா. ஆனா அவளால அவளுடைய கோபத்தை இன்னைக்கு வரைக்கும் கட்டுப்படுத்தவே முடியல. துறவிங்க கூட குறைகளோட எல்லாரையும் நாம ஏத்துக்கணும். அவங்க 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 அவங்கள மாத்திக்க முயற்சி செய்யலாம். யாரும் யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது. கடவுள் படைப்புல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா தான் இருப்பாங்க. அவங்கள அப்படியே ஏத்துக்கிற மனப்பக்குவம் எல்லாருக்கும் வரணும் அப்படின்னு சொல்லி அவளை ஆசிரமத்துல சேர்த்துக்க ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா அவ அவளுடைய கோபத்தை கட்டுப்படுத்துற எந்த முயற்சியும் எடுத்துக்கல. நீங்க சொன்ன வார்த்தைகளால காயப்பட்டுதான் அவ துறவி ஆகுறாளா, உங்க மேல அவளுக்கு கோபம் இருக்கா இல்லையா, இது எதுவும் எனக்கு தெரியாது. அப்படி ஒரு நிலைமையில அவ முன்னாடி நீங்க போய் நின்னீங்கன்னா அவ எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு என்னால சொல்ல முடியாது. அதனாலதான் என்னானாலும் இன்னைக்கு நீங்க அக்காவை பார்க்க வேண்டாம், அதுக்கு நானே ஏற்பாடு பண்றேன். நீங்க பேசுங்க. நீங்க பேசி அவ மனசு மாறினா அப்பா அம்மா நான் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுவோம். என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா? மேனகா கேட்க, என்ன கேட்ட? என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டேன். பிடிச்சிருக்கு. உன்னை பிடிக்காதுன்னு யார் சொல்லுவா? ஆனா மணிமேகலைய பார்த்ததுக்கு அப்புறமா இந்த கல்யாணம் வேணுமான்னு நான் யோசிக்கிறேன். அதேதான் என் மனசுலயும் ஓடுது. என்ன ஆனாலும் அக்கா மனசை மாத்துற வரைக்கும் நமக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்ற விஷயத்த வீட்டுல சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். ஆமா, எனக்கும் அதுதான் நல்லதுன்னு தோணுது. சரி, நம்ம வெளியே போலாமா? ரொம்ப நேரம் ஆச்சு. ஓகே. இருவரும் அறையிலிருந்து வெளியே வந்தனர். பகுதி 1 நிறைவடைந்தது. பகுதி 2 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.